Nagore ATM Abdul Samad Saheb, Nagore Hazrat Badshah நாயகத்தின் வழித்தோன்றல் தலைவர், நாகூர் தர்கா சாஹிப்மார்கள் முன்னேற்ற சங்கம் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வழங்கி இந்த சமுதாயத்தை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் சங்கைமிகு ஹாஃபிஸ் உலமா பெருமக்கள் அனைவரையும் எங்களுடைய பாதுஷா நாயகத்துடைய வழித்தோன்றர்களில் மூத்தவரும் தர்கா கலிஃபாவுமாகிய அன்பு சகோதரர் அவர்களையும் இந்த மண்ணில் அடிக்கடி தரிக்காவை நிலைநாட்டுகின்ற வகையில் இது போன்ற நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும் எங்களுடைய அன்பை சகோதரர் அமீன் பீர் மர்கஸுடைய நிறுவன தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஹஸ்ரத் நியாசுதீன் அவர்களுக்கும் இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தார்கள் இறைவனின் அருளால் அவர்களுக்கும் நன்றி கூறி, இது போன்ற நிகழ்ச்சிகள் நம்ம தமிழ்நாட்டில் தொடர்ந்து எல்லோரும் நடத்த வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை உங்கள் முன் வைத்து, இந்த நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள் இரண்டு இறைநேச சருகளுடைய தலைமையில் மற்றும் அனைத்து இறைநேச சருகளும் அந்த மலர்கள் போடப்படுகிறதே, அது எங்கேருந்து வருது என்பதே நம்மளுக்கு ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். இதை இறைவன் அருளால் இது போன்ற நிகழ்ச்சிகளை நாம் தொடர்ந்து வழிநடத்த வேண்டும். இது போன்ற நிகழ்ச்சிகளில் ஏற்பாடு செய்த அனைவருக்கும் இறைவன் பல நன்மைகளை கொடுப்பான் என்று கூறி, யாக்காதீர் முராத் ஹாசில், யாக்காதீர் முராத் ஹாசில், யாக்காதீர் முராத் ஹாசில் என்று கூறி நிறைவு பெறுகிறேன். இந்த மர்கஸுடைய அமீன் பீர் நிர்வாகனி நியாசுதீன் ஹசரத் அவர்களுக்கு எங்களுடைய தர்கா பரம்பரை கலிஃபா அவர்கள் சால்வை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.